பரவலாக எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு மழையானது பதிவாகி இருக்கிறது, மழையின் தரவுகள் என்ன, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மழையின் நிலவரம் என்னவாக இருக்கிறது?
கனகதாரன், நான் இருக்கக்கூடிய பகுதி கூவம் முகத்துவாரம், குறிப்பாக கூவம் ஆற்று நேப்பியார் பாலம் அருகே இருக்கக்கூடிய கூவம் ஆறு கடலில் கலக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து தூர்வாரணும்னு முதல்ல பலதரப்பட்ட முறையில் சொல்லியிருந்தாலும் கூட இப்போ தற்போது தூர்வாரி இருந்தாலும் கூட தண்ணியே வந்து அது சரியான முறையில் நீரோட்டம் இல்லைன்னு தான் சொல்லலாம். அது தண்ணி வந்து பேக்அவுட் வரக்கூடிய சொன்னால் பல இன்னுமே சரியான முறையில் தூர்வாரல ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பல இடங்களில் வந்து இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கு. வானிலை ஆய்வு மையம் காலையில் 4 மணி நிலவரம் எப்படி பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு போன்ற இடங்களில் வந்து கனமழை, மிக கனமழைன்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து சென்னையை பொறுத்தவரை, சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை 200 வார்டுகளில் அதிக அளவு மழை பெய்து எண்ணூர் பகுதியில் மழை, அதாவது மண்டலம் 1 எண்ணூர் பகுதியில் வந்து மழை அதிகமாக பெய்திருக்கா சொல்லியிருக்காங்க. அதே போல் மண்டலம் புரசைவாக்கம் பகுதியிலையும் பெய்ஞ்சிருக்கு. இதோட மணலி இந்த போல் பல இடங்களில் வந்து அதிக அளவு மழை பொழிவு இருக்குது. ஏன்னா இப்போவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை இல்லாமல் இருந்து இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா தொடர்ந்து என்ன இருக்க இருக்க மழை வந்துட்டே இருக்குது. ஏன்னா எந்த விதமான நேற்றே சொன்ன மாதிரி எதுவுமே கணிக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. வானிலை ஆய்வு மையம் ஒரு விஷயம் சொல்லுது, ஆனால் இயற்கை அதுக்கு வந்து இயற்கை தன்னுடைய போக்கில் தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து மழை பெய்யும் பெய்யாகும் போது குறைவாக இருக்குது. திடீர்னு பார்த்தா நேற்று இரவு வந்து மழை குறைஞ்சிருக்க சொல்ல 6 to 8 மணிக்கு வந்து பயங்கரமான மழை பெஞ்சு நிறைய இடங்களில் தண்ணி தேங்கி இருந்தது. காலை முதலே பரவாயில்ல லேசாக மழை பெய்ஞ்ச சூழலில் இப்போ வந்து நான் வரவதுக்கு முன்னாடி திடீர்னு வேகமாக மழை பெஞ்சுது. இப்போ வந்து லேசாக தான் மழை பெஞ்சிட்டு இருக்குது. பல இடங்களில் கனமழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சொன்னால் இப்போ சென்னை நம்ம இந்த மெரினா ஒட்டி தான் இருக்கோம். இந்த மெரினா கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த முகத்துவாரத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே மக்கள் அதிகமாக இங்கே வந்து யாருமே செல்ல வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காங்க. காவல்துறையும் தகுந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக மழையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை விட்டுருக்காங்க நேற்று. அதே மாதிரி தேர்வுகளுமே தள்ளி வச்சுருக்காங்க. அதிகமான அண்ணா யூனிவர்சிட்டி தேர்வாகட்டும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தேர்வாகட்டும் அதையுமே தள்ளி வச்சுருக்காங்க. குறிப்பாக காரணம் என்னென்னு பார்த்தா இந்த மழையுடைய தாக்கம் தான். பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை நேற்றே பல்வேறு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஏன்னு கேட்டால் தண்ணி ஸ்கூலுக்கு லீவ் விடாமட்டு தண்ணி போகும்போது அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. மழை அதிகமாக பெஞ்சு அவரெல்லாம் பள்ளி முடிந்து வீட்டுக்கு போகும்போது நிறைய இடங்களில் மக்கள் தவிச்சதை தான் நம்ம கண் கூட பார்த்தோம். இது தொடர்ந்து இப்போ வந்து இருக்கக்கூடிய சூழலில் இருக்க இருக்க கனமழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் முகத்துவாரம் பகுதியில் அந்த தண்ணி வந்து சீராக போகணுங்கிறத தூர்வாரப்பட்டிருக்கு. இதே போல் இங்கே இருக்க முகத்துவாரமாகட்டும், கொசஸ்தலை முகத்துவாரமாகட்டும், நெட்டுக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய கொசஸ்தலை முகத்துவாரமாகட்டும், அதே போல் அடையாறில் இருக்கக்கூடிய சீனிவாசபுரத்தில் ஒரு முகத்துவாரம் இருக்குது. இதை வந்து தொடர்ந்து தூர்வாரணும். இவங்க என்னென்னா கடைசி நேரத்தில் தூர்வாரினாங்க. இது எந்த அளவுக்கு தூர்வாரிக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இதனுடைய அளவு வந்து நீர்வளத்துறையினால அவங்க சரியான முறையில், ஏன்னா பல இடங்களில் இந்த பக்கிங்காம் கால்வாயிலே தூர்வாராமல் இருந்தாங்க. நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிட்டு இருந்தோம். அதுவும் இப்போ தான் போன வாரத்துக்கு முன்னாடி தான் தூர்வாராங்க. இப்போ வந்து மழை பெய்ய பெய்ய அது எந்த அளவுக்கு இருக்குது, ஏன்னா நிறைய தண்ணி தேங்க இருக்குது. அதுவும் ஒரு காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணி சீராக போனால் தான் அந்த கால்வாயில் இருக்கிற தண்ணி இதுக்கு வரும். அந்த கால்வாயில் தண்ணி மழைநீர் கால்வாயிலிருந்து வந்தால் தான். ஆனால் மழைநீர் கால்வாயிலே பல்வேறு பிரச்சனை ஏற்படும் பொழுது நிறைய இடங்களில் தண்ணி தேங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த தண்ணியுமே பேக் வாட்டர் பின்னாடி திரும்ப போகும்போது தண்ணி அதிகமாக வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. உடனடியாக, ஏன்னா எப்பொழுதுமே மாநகராட்சி இந்த வருமுன் காப்போங்கிற விஷயம் தெரியணும். நீர்வளத்துறை இதில் வந்து ஒவ்வொரு முறையுமே அலட்சியமாக தான் இருக்குது. அவங்க முதல்ல தூர்வாரி இருக்கணும். பல இடங்கள் இன்னும் பிரச்சனையாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த நம்ம வானிலை ஆய்வு மையத்தினுடைய எச்சரிக்கையை பொறுத்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க பொதுமக்கள் அந்த அதாவது மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ள வேண்டும். அதிகமாக வந்து மின்சாரத்துக்கு அது மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் அதற்குண்டான நடவடிக்கை என்ன, இந்த பல்வேறு நடவடிக்கைகள் அவங்க கொடுத்துருக்காங்க. எனவே இந்த மழைக்காலம் இன்னும் 2-3 நாளுக்கு தொடர்ந்து நீடிக்கும்னு வேறு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அதனால் வந்து பொதுமக்கள் வந்து நமக்கு வேணுங்கிற பாதுகாப்பு நடவடிக்கை நம்ம எடுத்துக்கணும். இங்கே பொறுத்த வரைக்கும், சென்னையை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்து வருகிறது. நாம் இருக்கக்கூடிய பகுதியில் திடீர் திடீர்னு வேகமாக மழை வருது. ஆனால் சொன்ன கடல் சீற்றம் எப்பவுமே தொடர்ந்து காணப்பட்டு தான் இருக்குது. கடல் சீற்றம் அதிகமாக தான் காணப்பட்டு இருக்குது. எனவே பல இடங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. என்னதுல?
மழையின் நிலவரத்தை விரிவாகவும் பதிவு செய்தமைக்கு நன்றி அன்பழகன்.